உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மார்கழி மாதத்தின் கடக ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். மார்கழி 11ஆம் தேதியிலிருந்து செவ்வாயும் 23ஆம் தேதியிலிருந்து புதனும் சாதகமாக மாறுகின்றனர். மாதம் முழுவதும் நன்மை செய்யும் கிரகங்களே அதிக பலம் பெற்றுள்ளனர். தொழிற்காரகரான சனி பகவான் அஷ்டம ராசியை நோக்கி நகர்வதால் அவரால் நன்மை எதையும் எதிர்பார்க்க இயலாது. வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். ஆரோக்கியம் சிறிது பாதிக்கப்படும். அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் அசதியை ஏற்படுத்தினாலும் முயற்சிகள் பலனளிக்கும். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தரும். குடும்பத்தின் ஒற்றுமை நிலவும். சூரியன், குரு, சுக்கிரன் நிலை திருமணமான பெண்கள் கருத்தரிப்பதற்கு உதவிகரமாக அமைந்துள்ளது. விவாகத்திற்கு காத்துள்ள பெண்களுக்கு மிக நல்ல வரன் அமையும். பலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் உள்ளது. நீதிமன்ற வழக்குகள் இருந்தால் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். விவாகரத்து போன்ற பிரச்சனைகள் சமரசத்தில் முடியும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழும். சுப செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்கும். சமாளிப்பதில் பிரச்சனை எதுவும் இருக்காது. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பிள்ளை அல்லது பெண்ணின் வருகை மகிழ்ச்சியை அளிக்கும். உத்தியோகம். வேலை சுமையும் பொறுப்புகளும் அலுவலக கடமைகள் காரணமாக வெளியூர் பயணங்களும் அதிகமாக இருக்கும். உயர் அதிகாரிகளின் கண்டிப்பு பணிகளில் வெறுப்பை ஏற்படுத்தும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் மேலிடும். சக ஊழியர்களுடன் பழகும்போது முன்கோபம் வேண்டாம். வெளியூர் பயணங்களின் போது அலுவலக ஆவணங்களையும் பொருள்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். களவு போக சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் சுட்டி காட்டுகின்றன. பேச்சிலும் செயலிலும் நிதானம், பொறுமை அவசியம். தொழில் வியாபாரம். பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு உதவிகரமாக சஞ்சரிக்கின்றன. மார்க்கெட் நிலவரம் உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. போட்டிகள் குறையும். உங்கள் சரக்குகளுக்கு எதிர்பார்க்கும் அளவிற்கு லாபம் கிடைக்கும். வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக சிலர் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உள்ளது. தொழிற்சாலையை விரிவுபடுத்த கிரகங்கள் ஆதரவாகவும் சுபபலம் பெற்றும் பலம் வருகின்றன. ஏற்றுமதி வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள நிறுவனர் அமோக லாபம் பெறுவார்கள். இறக்குமதி துறையினருக்கும் லாபகரமான மாதமாகும். கலைத்துறையினர் திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். நிதி நிறுவனங்களின் ஆதரவு கிடைக்கும். சினிமா துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இயக்குநர்கள், புகைப்பட நிபுணர்கள், நடிகர்கள், நடிகைகள், ஆன்மீக உபன்யாசக பெரியோர்கள் போன்றோர் நஷ்டத்தில் நலிவடைந்துள்ள திரைப்பட அரங்குகளுக்கு புத்துயிர் அளிக்கும் மாதம் இந்த மார்கழி. அரசியல் துறையினர் அனுகூலம் மிகுந்த மாதமாகும். வரவிருக்கும் தேர்தலில் போட்டியிட்டால் வெற்றி எளிதில் கிடைக்கும். மக்களிடையே ஆதரவு பெருகும். கட்சி தொண்டர்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். சுக்கிரன், ராகு மற்றும் செவ்வாயின் சஞ்சார நிலைகள் மறைமுக வருமானத்தை உறுதி செய்கின்றன. ஒரு சிலர் வேறு கட்சிக்கு மாறுவார்கள். மாணவ மாணவியர் மார்கழி 22ஆம் தேதி வரை கல்விக்கு அதிபதி கிரகமான புதன் அனுகூலமாக இல்லை. அதுவரை படிப்பில் முன்னேற்றம் சுமாராகவே இருக்கும். அதன் பிறகு படிப்படியாக பாடங்களில் மனம் ஈடுபடும். மனதில் தெளிவு பிறக்கும். கேள்விகளை சரியாக புரிந்து கொண்டு மிகச் சரியான பதிலளிக்கும் திறனை அளித்தருள்வார் புதன்.
விவசாயத்துறையினர் பூமிக்காரகரான செவ்வாய் 11ஆம் தேதியிலிருந்து சுபபலம் பெறுவதால் விளைச்சல் மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்கும். வருமானம் உயரும். உங்கள் விளை பொருள்களுக்கு நல்ல வரவேற்பும் விலையும் கிடைக்கும். பெண்மணிகள் மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அளிக்கும் மாதம் இது. தசாபுக்திகள் அனுகூலமாக இருந்தால் கருத்தரிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். வேலைக்கு முயற்சிக்கும் பெண்மணிகளுக்கு நல்ல நிறுவனத்தில் பணி உத்தரவு கிடைக்கும். வரனை எதிர்பார்த்து நிற்கும் கன்னியருக்கு நல்ல வரன் அமையும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மேற்கு திசை நோக்கி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது நன்மையளிக்கும். திருநள்ளாறு தரிசனம் அதிக நன்மைகளை வழங்கும். சந்திராஷ்டம தினங்கள் மார்கழி 1 இரவு முதல் 2/3 இரவு வரை, மீண்டும் 29. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.